கார்த்திகை மாதம் வரப்போது நம்ம ஆட்கள் எல்லாருமே மாலை போட்டுட்டு சபரிமலை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த படையெடுப்புக்கு முன்னோட்டமாக இப்படியே வந்து கேரளாவில் சபரிமலை புக்கிங் டேட்ஸை வந்து புக்கிங் பண்ணி நம்ம வரத்துக்கான அந்த வெப்சைட்டையும் இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. இன்னையிலேருந்தே நீங்கள் வந்து பதிவு பண்ணுறது, நீங்கள் என்றைக்கு போகலாம் அப்படின்றத பதிவு பண்ணிவிட்டு போகிறது நல்லது. ஒரு நாளைக்கு 90,000 பேர் அலோடுன்னு சொல்லியிருக்காங்க. விசேஷ நாட்களில் இன்னும் கூட எக்ஸஸ் ஆகும். கூட்டம் வருடம் வருடம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சீக்கிரமாக நீங்கள் போகிற டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஆன்லைன்லேயே புக்கிங் பண்ணிவிட்டு போகிறது கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம சாமியை பார்த்துட்டு கொஞ்சம் நிம்மதியாக வரதுக்கு வசதியாக இருக்கும். sabarimala.org அப்படின்ற வெப்சைட்டில் தான் நம்ம புக்கிங் பண்ணிட்டு போகணும். போகிறவங்களுக்கு தெரியும், போகாதவங்களுக்கு இந்த வெப்சைட் சொல்கிறோம்.